படித்தேன், பட்டங்கள் பல வென்றேன், சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்னை வாழ விடவில்லை இந்த சமூகம். பசி பட்டினி என்னுடைய வாழ்க்கையை சூறையாடிவிட்டது. பசிக்காக கொள்ளையடிக்க ஆரம்பித்தேன். எதிர்த்தவரை கொலை செய்யவும் துணித்தேன். ஒரு நாள் முதல் இந்நாள் வரை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்து வேலைகளையும் திறமை தவிர நானே செய்து வருகிறேன். யார் எங்கே? தலைவா, வாடா. நாய் குண்டூசி, நாய் கோழி ஊசி, நாம் அனைவரும் யார்?
திருட்டு பசங்க, திருட்டு லக்காடி பசங்க,
யாரு? நாம் யாரு? யாரா நம்ம?
திருட்டு லக்காடி பசங்க.
அட பாவிங்க. டேய், கொள்ளையடிப்பது இருப்பவர் இடத்தில் இருந்து கொள்ளை எடுத்து இல்லாத இடத்திலே கொடுப்பது நம்முடைய வழக்கம்.
ஆமாங்க, வணக்கம்.
அப்படி இருக்க மூவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். இன்றைய தினம் கொள்ளையடிக்க செல்ல வேண்டும்.
ஆமாம், ஆ
அந்த தினமும் கொள்ளையடிக்கக்கூடிய பொருள்களை அதோ தெரிகிறது வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறையில் வைத்து பங்கு போடுவது வழக்கம்.
வட்ட பாறை. ஆமாங்க,
அப்படி இருக்க இன்று நெடு நாளாக என்னுடைய ஆசை அதோ தெரிகின்ற அரசாங்க கஜானாவை கொள்ளையடிக்க வேண்டும் என்று என் உள்ளமான துடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க செல்ல வேண்டும் அரசாங்க கஜானாவுக்கு. கிழக்கு திசையை நோக்கி நான் செல்கிறேன். நீ எந்த திசைக்கு போற?
மேற்கு திசை நோக்கி செல்கிறேன்.
மேற்கு திசைக்கு. நீ எந்த திசைக்கு?
நான் தெற்க போகிறேன்.
தெற்கு திசை.
ஆ ஆ எப்படி?
அழகாக போக வேண்டும். எப்படி கொள்ளையடிக்கக்கூடிய பொருள் எல்லாம் போட்டு உலகத்தை வாங்க போறேன். உஷாரா பார்த்து கொள்ளையடிச்சுட்டு வா.
நான் நேக்கா சமாளிப்பேன்.
ஐயா
ஐயா,
கண்டிப்பாக மூவருமாக பங்கிட்டுக் கொண்டு நம்முடைய வேலையை பார்க்க வேண்டும்.
நிலமெல்லாம் சுத்தினமே கட்டழகு கட்டகமே கொட்டி வச்ச ரத்தினமே சுத்தினமே நேரமெல்லாம் சுத்தினமே. மத்தமில்ல வன்னியனே
கொள்ளையடிக்கிறோம் என்று மூவருமாக புறப்பட்டோம். டேய், வந்து விட்டாயா?
வந்துட்டுங்க.
கொள்ளையடித்த பொருள்கள் எங்க?
ஆ
அடா பாவி! டேய், குண்டூசி, கொள்ளையடிப்பதில் என்னை விட திறமசாலி நீ என்று கேள்விப்பட்டிருந்தேன். எங்கடா?
ஐயா தப்பா நினைக்காதீங்க, அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆயினே இருக்குது. அதனால எதை எடுக்கணும் எதை சொன்னு தெரியல, அதால எடுத்துட்டு ஓடாண்டுங்க.
அடா பாவி, யாருடா யாருடா
ஐயா பாரு, எங்க ஆயாவுதுங்க, எங்க ஆயாவுது.
ஆயாவது போய் சை போய் செத்தி நாள் ஆச்சுடா கன்றாவி.
ஐயோ நான் நல்லா போன் போறேன் ஐயா, போன் போறியா?
நான் ஐயோ டேய், போடா போடா. டேய், நீ எடுத்து கொண்டு வந்தாய், எடுத்து கொண்டு வந்த பொருட்களை இது எடுத்துன்னு போய் பங்கு போட முடியுமா?
ஆ ஆமாங்க. ஆ முடியாதுங்க.
டேய், உங்களோடு இணைந்தால் என்னால் கொள்ளையடிக்கவே முடியாது.
ஆ ஆ முடியாது.
ஆகையால் மூவரும் தனித்தனியாக செல்ல வேண்டும்.
ஆ எங்க சேரணும் சொல்றேங்க.
நீ ஒரு திசைக்கு செல்ல வேண்டும், நான் ஒரு திசைக்கு செல்ல வேண்டும்.
ஆ
மூவருமாக பிரிந்து சென்றால் கொள்ளையடிப்பதில் லாபம் காணலாம்.
ஆ
ஆகையால் மூவரும் ஒன்றாக செல்லக்கூடாது, தனித்தனியாக செல்ல வேண்டும்.
ஆ ஆ புறப்படுங்க.
வாடா.
நெத்தியிலே கட்டப்பட்டி கத்திக்கின பிச்சப்பட்டி நெத்தியிலே கட்டப்பட்டி கத்திக்கின பிச்சப்பட்டி முத்தமியா சொல்லிக்கிட்டு படிக்கிற கூறப்பட்டி கட்டாத காலகின்ற காலம் ஆம்பளை கட்டால கண்ணு ஓதி உன்னாலே. பசமுள்ள மடியரே அது கட்டும் கவலரே காடே காடே மே ஆடட்டமா.
நீ வளர்ந்த
பாவம் வந்து கூவத்திலே பட்டி மண்ணு ரோசாமா பாச கண்ணு மூடாதாம் கோசமென நீ எடுத்து ஆசையில நான் வளர்த்தேன் அள்ளி வந்து வேலையிலே உள்ளிருந்து கட்டுதம்மா கொட்டால கோபமில்லே பாவம் வந்து கூவத்திலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் மனசு.
காத்தே பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு ஒன்னாலே.
அம்மா எங்கம்மா போனீங்க? காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன்
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக நீ போனாலும் உன் வாசம் காணாது.
அம்மா, உன்னை காணகத்தில் என்னால தனியாக வாழ முடியாதம்மா.
சத்தியமா நானே தந்தே கண்ணம்மா மனம் கல்லாலே ஆனே தந்தே கண்ணம்மா.
ஏய், வாடா வாடா வாடா.
ஐயா
அடா பாவி, உங்களை விட்டு தனியாக செல்ல வேண்டும் என்று கொள்ளையடிப்பதற்காக சென்று கொண்டிருந்தேன்.
ஆமாங்க.
பார்த்தா என்னுடைய பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாய்.
ஏய் எட்டாவது ராஜுமா நிறைய தாந்துக்கிறேன்.
என்ன கொள்ளையடிச்சு எத்தாந்துக்கிறியா? என்ன எத்தாந்துக்கிற? காமிடா. நிறைய எத்தாந்துக்கிறியா?
ஆமா பாரியா
காமிடா, நீ திறமசாலி, உன்னை பற்றி எனக்கு தெளிவாக தெரியும். காமிடா.
பங்கு தரியா எனக்கு பாதி,
சைலண்ட். என்னது?
எனக்கு பாதி பங்கு கொடுக்குறியா?
சைலண்ட் சைலண்ட்
தாராளமா தரண்டா.
பாதிக்கு பாதி ஆகட்டும்.
ஆ
அண்டர் கிரவுண்ட் போய் வந்தான்.
எஜமா பாவாடை
ஏய், என்னது இது?
என்ன எஜமா?
ஆ, எதை போய் தருமா?
எஜமா இது அதை பத்தி உனக்கு அருமை தெரியுமா? இது எப்படி தெரியுமா போடணும்?
எப்படியா?
ஊரோரோ புதிய
ஆளைக்கு ஒரு மாமரத்தா,
ஏய்,
ஆளைக்கு ஒரு நாட்டாமத்தா.
அடா, பீட. அட, அவுதே. உன்னை அழைத்து வந்த கொள்ளை அடிப்பதற்கு சனி முச்சில இது என்னது இது இதெல்லாம்?
ஏய்
ஐயோ ஐயோ டேய், நீ எதுல சேர மாட்டாப்பையா?
எஜமா, இது என்ன எஜமா?
ஆ,
இன்னொரு விதமான போல அருமையான போல தந்துக்கிறேன்.
இதை விடவா?
ஆமா
அடடா அடடா அடடா, கொள்ளை அடிப்பதில் என்னை விட திறமசாலி நீ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். சரியாக நிரூபித்துக் கொள்கிறார். காவிடா
காமிக்கா. மயிராஜமா மயிராஜமா மயிர் மயிராஜமா
என்னதுப்பா? நான் மேரி எஜமானா?
மயிராஜமா
நான் மேரி எஜமானா?
மயிராஜமா ஏ மயிராஜமாங்க.
நான் மேரி எஜமானா?
ஏ மயிரா டேய்,
யார மேயிறான்றா? ஏப்பையா யார என்ன நாமா யார மேயிற?
என்னடா? டேய் மயிரா
எங்க இந்த காட்டு பூச்சி தூக்கி வந்து விட்ட பையா?
ஓ
எங்கனா போய் கொள்ளையடிக்கிட்டு ஏன்னா தங்கம் பொன் பொருள் என்று எடுத்து வருவா என்று பார்த்தா மெயிறு போயிட்டாங்க கம்மியாட்டி பையா.
ஏங்க எஜமா, ஏன் அந்த கதையை கேக்குறீங்க?
ஆ
நான் நேரா போனா கரண்ட் வேற ஆஃப் ஆகி போச்சு.
ஆ ஆ
அங்க ஒரு ஆண்டி குளிச்சு நிச்சு பாத்ரூம்ல. என்ன அப்படியே உள்ள போயிட்டு, டேய் அக்கா வந்திருக்கண்டா, டப்பான் டப்பான் அக்கா குளிச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏய், அவங்கள பத்தி தப்பாவே பேசக்கூடாது.
அந்த மாதிரி அக்கா குளிச்சிருந்தாங்க. போனேன், உள்ள போனா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு எஜமா.
ஏன்னு கேளு, இன்றைய தினத்தில் கலைத்துறையிலே சாதிக்கக்கூடியவர்கள் அவங்க தான்.
அவங்க தானா?
நம்மளுக்கு கூட மதிப்பு ஏய்
ஓ ஆ இல்ல இவ்வளவு எஜமா, இவ்வளவு பேசுறத பார்த்தா ஐயாக்கு எங்கேயோ இடிக்குது.
நம்மளுக்கு கூட மதிப்பு இல்லை. அவங்க வந்து ஊர்ல இறங்கினாதான் மதிப்பு. இந்த பாரு. சரி, வேற ஏதாவது பொருள்?
எஜமா எத்தனை பொருள் அவ்வளவுதான் எஜமா அங்க இருந்தது.
ஆ, அவ்வளவுதானா?
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு, எத்தனை வந்துட்டேன்.
அடா பாவி, உங்களோடு நான் ஆடிக்கொண்டு உங்களோடு நான் கொள்ளையடித்துக் கொண்டிருந்தால் என்னுடைய ஆசையானது பூர்த்தியாகாது.
ஏய் சரிங்க.
ஆகையால் உன்னை அனுப்பிவிட்டேன்.
ஏய் ஏய் எங்க போனா?
இப்போது நீ என்ன தெரியுமா போற? இந்த தெற்கு மேற்கு திசை போடா.
ஆமாங்க.
இதோட வராது, என் முகத்துல முடியாது, போடா
ஏங்க பங்குங்க.
போடா. அடடா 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 அடடா, கொள்ளை அடைக்கலாம் என்று புறப்பட்டு வந்தேன். யாரோ பெண்கள் அழகாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களை காட்டிலும் யாரோ ஒரு பெண் இந்த காட்டிலே தனிமையிலே அழுது கொண்டு செல்கிறார். யார் என்று தெரியவில்லை. அண்ணவரை சென்று பார்க்கிறோம். அதுக்கு பிறகு போய் பார்க்கலாம் கொள்ளையடிக்கிறத.
தண்ணீரும் நீ பட்ட கண்ணீரு உனக்கென்ன ராசாவே கண்ணீர்.
ஓடும் தண்ணீரும் உனக்கென்ன கண்ணீரே, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரே.
ஓடும் தண்ணீர் நீ பட்ட கண்ணீர் உனக்கு என்ன ராசாவே
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாகே, உயிர் போனாலும் உன் வாசம் மாறாது. மன கல்லாலே ஆனதென்ன கண்ணம்மா, மன கல்லாலே ஆனதென்ன கண்ணம்மா.
அம்மா அம்மா
வண்டி மன்ன ரோசமா பார்த்த கண்ணு மூடாதாம், பாசம் நீ எடுத்து ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேலையிலே உள்ளிருந்து பட்டுதம்மா.
அம்மா அம்மா ஐயோ ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஏய், ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை என்று சொல்றீங்களே, என்ன பார்த்தா அப்படின்னு ஆம்பளை மாதிரி தெரியாது, வேற என்ன ஒண்ணு வேற மாதிரி தெரியாது.
நீங்க உண்மையாலுமே ஆம்பளை தானா?
உண்மையிலையா?
ஆம்பளை தானா?
ஆட்டம் அந்த கோயிலா இருந்து வேசம் முடிச்சு சொல்றேன். எதுதான் ஒரு கேட்காதுன்னு சொல்லிட்டுங்க. ஏய், அடடா அடடா, வேலை கொள்ளையடிக்கிறாய் என்று வந்து என்னுடைய வேட்டைக்கு அழகான ஒரு பெண்ணாக மாட்டிக்கொண்டார்.
Silent silent silent
பூசணி பழத்துல சைலண்ட். பூசணி பழத்துல முகம் மூஞ்சி எழுதாம இருக்கிறேன்.
silent.
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவள்? எதற்காக இந்த கானகத்தில் எப்படி எழுந்து கொண்டிருக்கிறாய்?
ஒரு ஒரு தன்னந்தனி கானகத்தில் இருக்கும் பெண்ணிடம், தனிமையாக இருக்க பெண்ணிடம் எப்படி தகாத முறை பேசுகிற நீ யாருடா?
கண்ணே,
முதல் நீ யாரு?
யாரு யாரு டாவா?
நீ யாரு?
பொம்பளை என்ன போல வரன்னு கூப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆம்பளை என்ன போல வரணும் தான் நம்மளுக்கு. ஏய், சரி, நான் யார் என்ற விளக்கத்தை எனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். நான் கேட்கிற பொருளை குத்துறியா?
அப்படி என்ன பொருள் கேட்க போறீங்க?
கண்ணே, காட்டிலே கொள்ளையடிப்பது இருப்போர் இடத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை பிடுங்கி இல்லாத இடத்திலே கொடுப்பது என்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கிறேன். பொன்னும் பொருள் என்னுடைய கஜனாவில் அதிகமாக இருக்கிறது. இப்ப நான் யாருன்னு சொல்லிட்டேன்.
திருடனா?
ஆமாண்டியா,
இப்ப நகை தானே வேணும். குத்துறங்க குத்துறங்க.
உன் நகை எனக்கு வேணாம், நான் கேட்கறது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இல்ல, நான் கேட்கறது கொடுக்குறியா?
என்னங்க வேணும்?
ஏன்னா கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் இல்ல கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் ஒண்ணு டக்குன்னு.
முத்தம்மா?
ஆமா,
அட பாவி, ஏதோ நகை பொருள் ஏதோ கேட்க போறேன்னு நினைச்சா முத்தம் கேக்குது. முடியாதுடா, முடியாது, முடியவே முடியாது,
முத்தம் முத்தம் தர முடியாதா? மரியாதையாக கேட்கிறேன், மரியாதையா முத்தம் முத்துறியா?
முடியவே முடியாது.
செல்லம், உன்னை பார்த்தவுடனே எனக்கு என்னுடைய மனமானது எப்படி தெரியுமா சுதிபதிக்கிறது?
ஐயோ.
அடா, கொள்ளையடிக்கிறான் என்று ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். கொள்ளையடிக்க நினைத்த என்னுடைய மனமானது மாறிவிட்டது. உன்னை பார்த்த உடனே சும்மா அப்படியே அடி கொள்ளையிலே தென்னை மரம்.
ஐயோ.